ரெண்டு நாளைக்கு முன்னால தம்பி உதயநிதி வந்தாருங்க. ஒரு திரைப்படத்தில் வெற்றி படங்களை குவித்தவர், சமூக நோக்கத்திற்காக பல படங்களில் நடித்தவர், ஒரு நடிகர். எப்ப நடிகர்னா தமிழ்நாட்டிலேயே ஆந்திராவில் ஒரு கிக்கு உண்டு நமக்கெல்லாம். நடிகர்னா உடனே போய் பார்க்கணும். ஒரு பெரும் கூட்டம். இதுவரைக்கும் திருப்பத்தூரும் ஜோலார்பேட்டை கண்டிடாத அளவுக்கு வீதி முழுதும் பெரும் கூட்டம் நான் பார்த்தேன். இந்த வண்டியில உள்ள உட்கார்ந்தேன். நடிகர், நானே நடிகர் நடிகர் என் மேடையில் உட்கார்ந்திருக்க அத்தனை பேரும் செக்க சேவேற சிவப்பா அழகா இருக்கிறேன், நான் ரொம்ப கருப்பா இருக்கிறேன். ஆனால் அமைச்சர் என்கிற முறையில் என்னுடைய வண்டி வீதியிலே போகிற பொழுது நான் போகிற வண்டி அரசாங்க வண்டி என்கிற காரணத்தினால் அந்த அரசாங்கத்திற்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்பதற்காக இரண்டு புறங்களிலும் எந்த காலத்திலும் பெண்கள் என்று அந்த கையை ஆட்டுவதை நான் இந்த பலகாலமாக திராவிட மாடல் ஆட்சி பார்க்கிறேன். ஓராண்டு காலமாக ஆட்சிக்கு கொடுக்கிற மரியாதை வேலுக்கு கொடுக்கிற மரியாதை அல்ல. அதற்கு காரணம் இந்த மகளிர் உரிமை திட்டம் என்கிற அந்த ஆயிரம் ரூபாய். இது எப்பொழுது நடைபெறுகிற நாடாளுமன்ற தேர்தலே அல்ல. தம்பி சுபாஷ் பேசுகிற பொழுது ஒரு கருத்தை சொன்னார், யாரும் வரக்கூடாது என்பதாக நடக்கிற தேர்தல், யாரும் வரணுன்ற தேர்தல் கூட இல்லை, யாரெல்லாம் வரக்கூடாது அதுக்குதான் தேர்தல். ஏன்னு சொன்னால் இந்த ஜன இந்த தேர்தலில் ஜனநாயகமும் பாசிசத்துக்கு ஒரு தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தது பேர் காங்கிரஸ் பேர் இயக்கம். அப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இருந்து இதுவரைக்கும் கட்டி காத்துக் கொண்டிருக்கிறது. இந்த ஜனநாயகத்திற்கு ஆபத்து வந்திருக்கிறது. பாசிசம் என்பது பணக்காரன் கடைபிடிப்பது சரியான கடமை. நான் சொல்றதா நீ கேட்கணும். தேர்தலாம் கிடையாது இனிமே. யார் கவர்னர் எப்படி ஆளுநர் நியமிக்கிறனோ, ஆனால் மாநிலத்தில் முதலமைச்சர் நான் தான் நியமிப்பேன். டெல்லியில் உட்கார்ந்து அதிபர், இந்தியாவுக்கே நான் தான் அதிபர். எந்த மாநிலத்தில் தேர்தல் நடக்காது இனிமே, ஜனநாயகம் கிடையாது. பணக்காரன் என்று சொல்வன் எப்படி திமிருத்தனமாக பேசுவானோ அதை விட உச்சந்தான் அதிபர். அதுக்கு பேர் தான் பாசிசம். ஆக பாசிசத்துக்கும் ஜனநாயகத்துக்கும் தேர்தல் நடைபெறுகிறது. எனவே இந்த தேர்தல் பாசிசம் வெற்றி பெற போவதா ஜனநாயகம் வெற்றி பெறுவதா என்கிற தேர்தல் தான் இந்த தேர்தல்.
தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு சமூக நீதிக்கும் மனு நீதிக்கும் நடைபெறுகிற தேர்தல். தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு மட்டும் மனுநீதி என்பது என்ன? உயர்ந்தவன் தாழ்ந்தவன், உயர்ந்தவன் தாழ்ந்தவன் என்று சொல்வது மனுநீதி. நான் அது கூட அதிகமா போக விரும்பல, பத்திரிகை நண்பர்களாக இருக்கிறார்கள். ஒரே ஒரு குறிப்பு சொல்லுகிறேன். இந்தியாவுக்கே உயர்ந்த பதவியில் இருப்பவர்கள் யார் என்று சொன்னால் குடியரசுத் தலைவர். ஆனால் அந்த குடியரசுத் தலைவர் நாடாளுமன்றத்தை திறக்க முடியவில்லை, அதற்கு அடிகோல் பண்ண முடியவில்லை. காரணம், அவர் தலித்து. ஆனால் அத்தகைய தமிழ்நாட்டில் நடைபெறுகிற இந்த திருக்கோயில்களுக்கு அண்ணன் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த பொழுது அஞ்சு தர்மகர்த்தா போறேன்னு சொன்னா என்னுடைய ஆதி திராவிட தோழனும் அறங்காவலராக இருக்க வேண்டும் என்று சொல்வதுதான் சமூக நீதி. அது குடியரசுத் தலைவராக கூட போக முடியும், ஆனா கோயிலுக்குள் போக முடியாது. நாடாளுமன்றத்திற்கு அடிகோல் பண்ண முடியாது, நாடாளுமன்றத்தை திறக்க முடியாது. காரணம், அவர்கள் கடைபிடிப்பது மனுநீதி, நாம் கடைபிடிப்பது சமூக நீதி. எனவே அந்த சமூக நீதிக்கும் மனு நீதிக்கும் தான் இங்கே தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எனவே வந்திருக்கிற அத்தனை பேரும் சமூக நீதி வெற்றி பெறுவதற்காக நாம் உழைக்க வேண்டும்.